PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் மிகவும் குறைந்த விலையில் உள்ள நிலம். இது மொத்தம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு ஏக்கர் உள்ளது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் துறையூர் வட்டம் நக்காசேலத்தில் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம். தார் ரோட் ஃபேஸில் தான் நிலம் அமைந்துள்ளது. நிலம் பார்த்திங்கன்னா பிரித்து தரப்படும். மொத்தம் ஐம்பத்தி நாலு ஏக்கர் இருக்குது. வேணும்னா பிரித்து வாங்கிக்கலாம். நிலத்தில் பார்த்திங்கன்னா ஏழு கிணறு, ஏழு இபி சர்வீஸ் உள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை ஒன்று இரண்டு குறைக்க வாய்ப்புள்ளது. நிலம் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சீரியல் நம்பர், அந்த நம்பரை சொல்லி கேளுங்க. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.